சற்றுமுன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக இணைஞ்சிருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் போய் சந்தித்து கட்சியில் இணைஞ்சிருக்காரு. அவர் தலைமையில் 2026 தேர்தலில் இவர் தாங்க முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்கார். பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசினார், ஏன் திமுக விட்டு இப்போ அதிமுக கூட்டணி இணைஞ்சிருக்கார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, சமீப காலங்களை பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் நிறைய ஒரு சர்ச்சையான பேச்சு பேசிகிட்டு இருக்காருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஆட்சியில் பங்கு வேணும், சீட்டு அதிகமாக வேணும், நான் இருக்கிறனால தான் திமுகவே ஜெயிக்குது, எங்கள் வாக்கு வங்கி இது அதிகம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பேசிட்டு வந்துட்டு இருந்தார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா சீட்டு கொஞ்சம் அதிகமாக கேட்டிருக்காருங்க மு.க. ஸ்டாலின் அவர்கிட்ட. ஆனால் உனக்கு 5 சீட்டு 6 சீட்டு தான் தருவேன் இந்த எலெக்ஷன் அப்படின்னு சொன்னதுனாலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் போய் சந்தித்து நாங்கள் கூட்டணி 2026 தேர்தலில் உங்ககிட்ட தான் வரப்போகிறோம், அதுக்கான அஃபிஷியல் நியூஸு இப்போ விடாதீங்க, எலெக்ஷன் கிட்ட வரும்போது விடலான்னு சொல்லிட்டு ஒரு பர்சனலாக பேசியிருக்கதா தகவல் வந்திருக்குங்க. கண்டிப்பாக அது நம்ம கேப்சர் பண்ணிட்டோம். நல்லா இருக்குங்க இந்த மாதிரி பார்க்கும்போது. ஏன்னா 2026 தேர்தல் ஒரு அனல் பறக்கிற தேர்தலாக இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தளபதி நடிகர் விஜய் கூட கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரோட வாக்கு வங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், திமுகவோட வாக்கு வங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அதிமுக லாஸ்ட் டைம் ஆட்சி அமைக்கல, அவங்களோட வாக்கு வங்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ திருமாவளவன் அவர்கள் அதிமுக இணைஞ்சிருக்காருன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பெரிய மாற்றம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற கட்சி கண்டிப்பாக ஆட்சி அமைக்குன்னு சொல்லிட்டு அவரே சொல்லிட்டு இருக்காரு. அது இருக்கிற சாத்தியமான விஷயம்தான். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திமுகவோட அதிமுக கூட்டணி பலமாயிடுச்சுன்னா அப்போ அதிமுக வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கருத்து கணிப்படி பார்த்தீங்கன்னா அதிமுக நல்லவே ஒரு வரவேற்பு இருக்குங்க எல்லா தொகுதியிலையும். மேக்சிமம் அவங்க கூட்டணி பார்த்தீங்கன்னா 150லேருந்து 160 தொகுதி வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குங்க. நம்ம பொறுத்து இந்த பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி திருமாவளவன் அவர்களுக்கு கண்டிப்பாக ஆட்சியில் பங்கு தரதாகவும் சீட்டுகளும் அதிகமாக தரப்போகிறதாகவும் தகவல் வந்திருக்குங்க. அது எவ்வளோ சீட்டுன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் அதுக்கான ஆதாரம் வரும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமைச்சா வெற்றி பெறுங்க. அப்போது பாமக திமுக கூட கூட்டணி போகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி இருக்குங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி பாமக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாமக கூட இது வரைக்கும் யாரு கூட கூட்டணின்னு சொல்ல, இப்போ சப்போஸ் திமுக கூட கூட்டணி போனால் கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு நல்ல ஒரு இதுங்க. ஏன்னா வட மாவட்டங்களில் தொல் திருமாவளவன் அவர்களோட கட்சி விடுதலை சிறுத்தையும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பாட்டாளி மக்கள் கட்சியோட வட மாவட்டங்களில் ஓட்டுகள் இவங்க ரெண்டு கட்சிக்கு தான் அதிகம். கண்டிப்பாக யாருன்னா ஒருத்தர் கூட்டணி இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும், அந்த நிலைமையில் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு பெரிய சக்தியாக இருக்காங்க வட மாவட்டங்களில். அப்படி இருக்கும்போது பொறுத்து இந்த பார்க்கலாங்க கூட்டணி யார் யார் கூட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், 2026 தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்து, உங்களோட ஓட்டு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.